ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள். ஸோ இப்போ தான் வந்து நம்ம இந்த குரூப் நோக்கி போக போகிறத நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அதில் நம்ம பாலிட்டி, ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி நம்ம குரூப் 4க்கு பாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக நம்ம வந்து பார்த்துருந்தோம், ஓகேங்களா? டாபிக். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அதில் நம்ம daily 10 கொஸ்டின்ஸாக வந்து பார்த்தா உங்களுக்கு ஒரு ஒரு டாபிக் ஒரு டாப்பிக்கை நான் வந்து கவர் பண்ணி கொடுக்க போகிறேன். ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக்ஸ் என்னன்னா, முந்தைய சட்டங்கள், அதாவது இந்திய அரசியலமைப்பு உருவாக்குறதுக்கு, அதாவது சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் தான் இந்திய அரசியலமைப்பு வரைவுக்குழு வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க இல்லைங்களா? அதுக்கு முன்ன வரலும் இருந்த முக்கியமான சட்டங்கள் என்ன, பிரிட்டிஷ் என்னென்ன சட்டங்கள் கொண்டு வந்திருந்தாங்க, அதில் என்னென்ன முக்கியமான விஷயங்கள் இருக்குன்றதா இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம், ஓகேங்களா? சரி வாங்க, நீங்கள் எப்பவும் போல் என்ன பண்ணுங்கள், ஒரு டெஸ்ட்டு போல் நீங்கள் வந்து இதை அட்டன் பண்ணுங்கள். ஸோ டெஸ்ட்டு போல் அட்டன் பண்ணி உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து என்ன பண்ணலாம், நல்லா வந்து மார்க் வந்து எடுக்கலாம், ஓகேங்களா? சரிங்க. ஸோ ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். வங்காளத்தில் கவர்னர் ஜெனரல் பதவி இந்தியாவின் கவர்னர் ஜெனரலாக மாற்றப்பட்ட சட்டம் எது? ஸோ வங்காளத்தோட கவர்னர் ஜெனரல் பதவியை இந்தியாவோட கவர்னர் ஜெனரலாக மாற்றிருப்பாங்க. அப்படி மாற்றப்பட்ட அந்த பட்டய சட்டம் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? வங்காளத்தின் கவர்னர் ஜெனரலுக்கு இந்தியாவின் கவர்னர் ஜெனரல் அப்படின்ற அந்த பட்டம் வழங்கப்பட்ட அந்த சட்டம் வந்து பார்த்தோன்னா பட்டய சட்டம் 1833ங்க, ஓகேங்களா? சி தான் இதுக்கான ஆன்சர், ஓகேங்களா? ஏன்னா முதல்ல ஒழுங்குமுறை சட்டம் வந்திருக்கும் 1773. இதான் வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டால் கொண்டு வரப்பட்ட முதல் சட்டம், 1773 கொண்டு வந்த முதல் சட்டம். இதில் தான் வங்காளத்தோட கவர்னரை கவர்னர் ஜெனரல் அப்படின்னு மாற்றிருப்பாங்க. வங்காளத்தின் கவர்னரை கவர்னர் ஜெனரல் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பிட்டிந்திய சட்டம் வரும் 1784. அதுக்கப்புறம் தெரியும். அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருப்பாங்க, ஸோ பட்டய சட்டங்கள் 4 பட்டய சட்டங்கள் போட்டிருப்பாங்க. 1793ல் 1, 1813ல் 1, 1833ல் 1, 1853ல் 1, 4 விதமான பட்டய சட்டங்கள் போட்டிருப்பாங்க. அதில் 1813ல் ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமாக நடத்திருப்பாங்க. ஏன்னா நம்ம என்ன பண்ணியிருப்பாங்க, ஸோ நம்மளோட கல்விக்காக 1 லட்சம் ரூபாய் வந்து ஒதுக்கியிருப்பாங்க. இது ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. நம்மளோட கல்விக்காக வந்து 1 லட்சம் ரூபாய் ஒதுக்கிய பட்டய சட்டம் எதுன்னு கேட்டிருப்பாங்க. 1813ஆம் ஆண்டு பட்டய சட்டம் தான் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கும், ஓகேங்களா? அடுத்து 1833 பொறுத்தவரையிலும் இது ரொம்ப முக்கியம். வங்காளத்தின் கவர்னர் ஜெனரல் பதவியை இந்தியாவின் கவர்னர் ஜெனரல் என்ன பண்ணியிருப்பாங்க, மாற்றிருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ இதில் இன்னொரு முக்கியம் என்னென்னா 1835ல் ஆங்கில கல்வி, ஓகேங்களா? ஸோ ஆங்கில கல்வி அறிமுகப்படுத்தணும் இந்த பட்டய சட்டத்திலிருந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அறிமுகப்படுத்தியிருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க. இது 1858 அரசு சட்டம். இது வந்து அரசு சட்டங்களாக வந்து கொண்டு வரப்பட்டிருக்கும். இந்த வங்காளத்தின் கவர்னர் ஜெனரல் பதவி இந்தியாவின் கவர்னர் ஜெனரலாக மாற்றப்பட்ட பட்டய சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 1833 பட்டய சட்டம்.
ஓகே, அடுத்து இந்திய குடிமைப்பணி தேர்வுகளில் இந்தியர்களும் கலந்து கொள்ளலாம் என அனுமதிக்கப்பட்ட சட்டம் எது? பாருங்கள், ஐசிஎஸ் தேர்வு. ஸோ ஐசிஎஸ் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் சிவில் சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எக்ஸாம் நடத்திட்டு இருப்பாங்க. அதில் பிரிட்டிஷ் மட்டும் தான் வந்து கலந்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவாங்க, இந்தியர்களும் அந்த எக்ஸாமில் கலந்துக்குங்க அப்படின்ற அந்த சட்டத்தை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அது கொண்டு வந்த பட்டய சட்டம் 1853வது பட்டய சட்டம். டி தாங்க இதுக்கான ஆன்சர். நான் ஏற்கனவே சொன்ன போல் 1793 முதல் பட்டய சட்டம். இது என்ன பண்ணியிருப்பாங்க, 20 ஆண்டுகளுக்கு மேலே என்ன பண்ணியிருப்பாங்க, ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க. 1813 மேலும் 20 ஆண்டுகளுக்கு இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு 1 லட்சம் ரூபாய் கல்விக்காக ஒதுக்கியிருப்பாங்க. இதில் 1833 வந்து பார்த்தீங்கன்னா வங்காளத்தின் கவர்னர் ஜெனரலை இந்தியாவின் கவர்னர் ஜெனரலாக மாற்றிருப்பாங்க. 1835 வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில கல்வி அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் ஒரு முதல் சட்ட உறுப்பினர் ஒருத்தரை நியமிச்சிருப்பாங்க. டி மெக்காலோ அப்படின்ற சட்ட உறுப்பினர் வந்து இதில் தான் நியமிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் லாஸ்ட் பட்டய சட்டம் 1853. ஓகேங்களா? ஸோ பிரிட்டிஷ் அரசால் இயற்றப்பட்ட இறுதி பட்டய சட்டம் எதிரான பட்டய சட்டம் 1853 தான். ஓகேங்களா? ஏன்னா 20 வருஷத்துக்கு ஒன்று ஒன்று என்ன பண்ணியிருப்பாங்க, ஏற்றிருப்பாங்க. சரிங்களா? இதில் தான் என்ன பண்ணுவாங்க, ஐசிஎஸ் தேர்வுகள்லையும் என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து இந்தியர்களும் கலந்து கொள்ளலாம் அப்படின்றது வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அப்போ டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து கூற்றை கவனி. மூணுமே இருக்குது பாருங்கள், ரொம்ப முக்கியம். இதை பார்த்துட்டு எது ஆன்சர் என்னன்றதை கெஸ் பண்ணுங்கள். நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். ஸோ வங்காளத்தின் முதல் கவர்னர் ஜெனரல் வாரன் ஹேஸ்டிங். ஆமாங்க. ஸோ வங்காளத்தோட முதல் கவர்னர் ஜெனரல் யாருன்னு பார்த்தீங்கன்னா வாரன் ஹேஸ்டிங் தாங்க. ஓகேங்களா? ஏன்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வங்காளத்தின் கவர்னராக இருந்திருப்பார். ஓகேங்களா? முதல்ல வங்காளத்தின் கவர்னராக இருக்கும். எது வரலும் 1773 வரலும். ஓகேங்களா? ஏன்னா ஒழுங்குமுறை சட்டத்தில் வந்து தான் என்ன பண்ணுவாங்க, கவர்னரை கவர்னர் ஜெனரல் அப்படின்னு மாற்றுவாங்க. ஓகேங்களா? அப்படி முதல் வங்காளத்தோட கவர்னராக இருந்தவர் யாருன்னா ராபர்ட் கிளைவ் தான் இருந்திருப்பார். அப்புறம் 1773 அதை கவர்னர் ஜெனரலாக மாற்றினதுக்கு அப்புறம் வங்காளத்தோட முதல் கவர்னர் ஜெனரலாக யார் இருப்பாருன்னா வாரன் ஹேஸ்டிங் தான் இருப்பார். கரெக்டு தான். எப்போ 1773 ஒழுங்குமுறை சட்டத்தில் கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரல் வில்லியம் பெண்டிங். ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? ஏன்னா நம்ம பார்த்தோம் இல்லையா, 1833வது பட்டய சட்டத்தில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, வங்காளத்தின் கவர்னர் ஜெனரல் பதவி எங்கே 1773 கவர்னரை கவர்னர் ஜெனரலாக மாற்றுவாங்க இல்லையா? ஓகேவா? அந்த கவர்னர் ஜெனரல் பதவி என்னவா மாற்றுறாங்க, இந்தியாவின் வங்காளத்துக்கு மட்டும் தான் இருந்திருப்பார். அதுக்கப்புறம் இந்தியாவின் கவர்னர் ஜெனரலாக வந்து மாற்றிருப்பாங்க 1833. ஓகேங்களா? அப்போ முதல் கவர்னர் ஜெனரலாக, இந்தியாவோட முதல் கவர்னர் ஜெனரலாக பொறுப்பேற்றவர்னா வில்லியம் பெண்டிங் பிரபு. இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? அடுத்து இந்தியாவின் முதல் வைஸ்ராய் மவுண்ட் பேட்டன் பிரபு. தவறுங்க. ஏன்பா? ஏன்னா இந்தியாவோட முதல் வைஸ்ராயா யார் பொறுப்பேற்றிருப்பாருன்னா கானிங் பிரபு. ஓகேங்களா? ஏன்னா இந்த பெருங்கலகம் 1857ஆம் ஆண்டு பெருங்கிளர்ச்சி நடைபெற்றதுக்கு அப்புறம் தான் விக்டோரியா மகாராணியோட பேரறிக்கை வரும் 1858. ஓகேங்களா? அந்த 1858 அறிக்கையில் தான் என்ன பண்ணுவாங்கன்னா இந்திய அரசு சட்டம் 1858ன்னு சொல்லப்படும். அதில் தான் இந்தியாவோட கவர்னர் ஜெனரலை இந்தியாவின் வைஸ்ராயா வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, மாற்றிருப்பாங்க. ஓகேங்களா? அப்படி முதல் வைஸ்ராயா பொறுப்பேற்றவர் யாருன்னா கானிங் பிரபு. இந்தியாவோட கடைசி வைஸ்ராய் தான் மவுண்ட் பேட்டன் பிரபு. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? இந்தியாவோட கடைசி வைஸ்ராய் தான் மவுண்ட் பேட்டன் பிரபு. ஸோ சுதந்திரம் வாங்குறப்போ அவர் தான் வைஸ்ராயாக இருந்திருப்பார். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், இது மறுபடியும் ஒரு டைம் ரிப்பீட் பண்ணிடுறேன். 1773 கவர்னரை கவர்னர் ஜெனரலாக மாற்றுவாங்க. அப்போ முதல் கவர்னர் ஜெனரல் வந்து பார்த்தீங்கன்னா வாரன் ஹேஸ்டிங். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வங்காளத்தின் கவர்னர் ஜெனரல் இந்தியாவின் கவர்னர் ஜெனரல் 1733 மாற்றுவாங்க. அப்போ முதல் இந்தியாவின் கவர்னர் ஜெனரல் வந்து பார்த்தீங்கன்னா வில்லியம் பெண்டிங். 1858 விக்டோரியா மகாராணி வைஸ்ராயா மாற்றுவாங்க. அப்படி முதல் வைஸ்ராய் வந்து பார்த்தீங்கன்னா கானிங் பிரபு. ஓகேங்களா? அப்போ இங்கே 1 2 தான் சரி, மூணாவது கூற்று தவறாக இருக்குது. அடுத்து சட்டமன்றத்தில் பட்ஜெட்டில் விவாதிக்கும் உரிமையும் கேள்வி கேட்கும் உரிமையும் இந்தியர்களுக்கு வழங்கப்பட்ட சட்டம் எது? ஸோ சட்டமன்றத்தில் என்ன பண்ணலாம், இந்தியர்கள் வந்து கேள்வியும் கேட்கலாம், பட்ஜெட்லையும் விவாதிக்கலாம் என சட்டம். ஸோ இந்தியர்களுக்கு அந்த உரிமையை வழங்கிய அந்த சட்டம் எது? சூப்பர், 1892 கவுன்சில் சட்டம். பி தாங்க இதுக்கான ஆன்சர். எப்படி பட்டய சட்டங்கள் 4 கொண்டு வந்திருப்பாங்க, பா 4 கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? இந்திய அரசு சட்டம் 3 கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய கவுன்சில் சட்டம். ஸோ இந்திய கவுன்சில் சட்டம் ஒரு 3 சட்டம் வந்திருக்குங்க. ஓகேங்களா? இந்திய கவுன்சில் சட்டம் என்ன ஆயிருக்கும், ஒரு 3 வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ 1861 ஒரு கவுன்சில் சட்டம் வரும், 1892 ஒரு கவுன்சில் சட்டம் வரும், 1909 ஒரு கவுன்சில் சட்டம் வரும். அதை நம்ம மிண்டோ மார்லி அப்படின்னு நம்ம அழைப்போம். ஓகேங்களா? இதில் இந்த 1861 பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சின்ன சின்ன சேஞ்சஸ்லாம் பண்ணியிருப்பாங்க. நிர்வாக குழுவில் வந்து சில மாற்றங்கள் பண்ணியிருப்பாங்க. 2 அல்லது 3 பேர் இருக்கிறத அப்படி மாற்றி மாற்றி என்ன பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஆனால் 1892 வந்து என்ன பண்ணியிருப்பாங்கடானா சட்டமன்றத்தில் வந்து என்ன பண்ணியிருக்கலாம், இந்தியர்களும் வந்து விவாதிக்கலாம் அப்படின்ற உரிமை வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து பிங்க. ஓகேங்களா? ஸோ சட்டமன்றத்தில் இந்தியர்களும் விவாதிக்கலாம் அப்படின்ற ஆன்சர் வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து 1909 நம்மளுக்கு தெரியும் மிண்டோ மார்லி சீர்திருத்தம். ஸோ மிண்டோ மார்லியை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தோன்னா இங்கே வந்து வகுப்புவாதத்தை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஏற்படுத்தியிருப்பாங்க. இங்கே தான் என்ன பண்ணியிருப்பாங்க, ஸோ முஸ்லீம்களுக்கு தனி தொகுதியும் தேர்ந்தெடுக்கும் முஸ்லீம் மட்டும் அவங்க தேர்ந்தெடுக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தனி தொகுதியில் கொடுத்து என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த வகுப்புவாதத்தை வந்து இங்கே ஸ்டார்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து இதில் நடந்திருக்கும் மிண்டோ மார்லியில். சரிங்களா? ஆனால் இதுக்கான ஆன்சர் என்னதுங்க, 1892 கவுன்சில் சட்டம். அடுத்து வைஸ்ராய் நிர்வாகக் குழுவில் நியமிக்கப்பட்ட முதல் இந்தியர் யார்? ஸோ வைஸ்ராய் நிர்வாகக் குழுவில் நியமிக்கப்பட்ட முதல் இந்தியர் யார்? ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு கெஸ் பண்ணுங்கள். நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல 1909 கவுன்சில் சட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிண்டோ மார்லி சீர்திருத்தம்னு அழைக்கப்படுது. இதில் தான் என்ன பண்ணுவாங்க, ஸோ வைஸ்ராயோட நிர்வாக குழுவில் ஒரு இந்தியர் ஒருவர் வந்து நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அலுவல் சாரா பணியிடங்கள் நிரப்புறதுக்காக அதில் அப்படி வைஸ்ராய் நிர்வாக குழுவில் நியமிக்கப்பட்ட முதல் இந்தியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்யேந்திர பிரசாத் சின்ஹா. ஓகேங்களா? அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம், எஸ்பி சின்ஹான்னு சொல்லுவோம். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ எஸ்பி சின்ஹா தான் என்ன பண்ணப்படுறாருன்னா இந்த வைஸ்ராயோட நிர்வாக குழுவில் வந்து சட்ட உறுப்பினராக வந்து முதல்ல நியமிக்கப்படுறாரு. ஓகேங்களா? அப்போ பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர்.
அடுத்து இரட்டை ஆட்சி முறை, இது ரொம்ப முக்கியங்க. இரட்டை ஆட்சி முறை அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த சட்டம் எது? ஸோ இரட்டை ஆட்சி முறை வந்து எங்கே வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த இரட்டை ஆட்சி முறை அறிமுகப்படுத்தினதுக்கப்புறம் தான் காங்கிரஸ் என்ன பண்ண மாட்டாங்க, நாங்கள் தேர்தலில் போட்டியிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போவாங்க. அதுக்கப்புறம் நீதி கட்சி உள்ளே வரும், சுயராஜ்ய கட்சி உள்ளே வரும். ஸோ நிறைய கட்சிகள் அதுக்கப்புறம் எமர்ஜ் ஆக ஆரம்பிச்சிருப்பாங்க. திருப்பி இந்த இரட்டை ஆட்சி முறை ஒழிஞ்சதுக்கப்புறம் திருப்பி காங்கிரஸ் உள்ளே வந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஏன்னா இந்த இரட்டை ஆட்சி முறை இருக்கிறவரை நாங்கள் என்ன பண்ண மாட்டோம், தேர்தலில் போட்டியிட மாட்டோம்னு அவங்க பின்வாங்கிட்டு இருப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இரட்டை ஆட்சி முறை அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த சட்டம் எது? ஸோ இப்போ நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, இந்திய அரசு சட்டம் 1919. ஓகேங்களா? ஸோ பி தாங்க இதுக்கான ஆன்சர். இதெல்லாம் சொல்லுவாங்க மாண்டேகு செமஸ்போர்ட் சீர்திருத்தம். ஓகேங்களா? ஸோ மாண்டேகு அப்படின்ற அந்த செயலாளரும் செம்ஸ்போர்ட் அப்படின்ற வைஸ்ராயும் என்ன பண்ணியிருப்பாங்க, சேர்ந்தா இதை வந்து வெளியிட்டிருப்பாங்க 1919. ஓகேங்களா? 1921 இது நடைமுறைக்கு வந்துட்டுருக்கும். சரிங்களா? அதில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, இரட்டை ஆட்சி முறையை வந்து அறிமுகப்படுத்திட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? அதே போல் துறைகள் வந்து ரெண்டாக பிரிக்கப்பட்டிருக்கும். Transport subjects and reserved subjects சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. ஸோ இதில் வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு குழப்பங்கள் வந்து ஏற்பட்டிருக்கும் இந்த இரட்டை ஆட்சி முறையால். ஓகேங்களா? ஸோ இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியர்களுக்கு வந்து வாக்குரிமை வழங்குறது, நிறைய விஷயங்கள் சில இதெல்லாம் சேஞ்சஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த இரட்டை ஆட்சி முறைன்றது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சி வந்து கிரியேட் பண்ணியிருக்கும். அப்போ இரட்டை ஆட்சி முறை அறிமுகப்படுத்தப்பட்டது இந்திய அரசு சட்டம் 1919, மாண்டேகு செமஸ்போர்ட் அரசு சட்டம். ஓகேங்களா? அடுத்து தவறானது எது? ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது பாருங்கள், 1935 ஒரு அரசு சட்டம். ஸோ மொத்தம் 3 அரசு சட்டம் வந்திருக்கும்னு பார்த்தோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா விக்டோரியா மகாராணியோட பேரறிக்கை பார்த்தோம் இல்லையா, அது ஒரு அரசு சட்டம். மாண்டேகு செமஸ்போர்டு ஒரு அரசு சட்டம். 1935 ஒரு இந்திய அரசு சட்டம் வந்திருக்கும், அதுவும் ரொம்ப முக்கியம். 1935 மத்திய கூட்டுறவு ரிசர்வ் வங்கி தோற்றுவிக்கப்பட்டது. ஆமாங்க, இது கரெக்டு தான். ஸோ நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, நான் ஒன்று ஒன்று சொல்கிறேன். 1935 டெல்லியில் கூட்டாட்சி உச்சநீதிமன்றம் உருவாக்கப்பட்டது. தவறுங்க. ஏன்பா? ஏன்னா 1937, ஸோ 1935 ரிசர்வ் வங்கி மட்டும்தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ 37 கூட்டாட்சி உயர் உச்சநீதிமன்றம் 37 தான் ஸ்டார்ட் ஆகும். அதே போல் 37 பர்மா இந்தியாவிலிருந்து பிரியும். அதே 37 தமிழ்நாட்டில் மேலவை உருவாக்கப்படும். ஓகேங்களா? அப்போது இது எல்லாமே கரெக்டு. இங்கே என்ன வந்திருக்கணுங்க, 1937 தான் இங்கே என்ன பண்ணியிருக்கணும், வந்திருக்கணும். ஓகேங்களா? அப்போ மத்திய கூட்டாட்சி ரிசர்வ் வங்கி தோற்றுவிக்கப்படுறது 1935, மீதி எல்லாமே 1937. டெல்லியில் உச்சநீதிமன்றம், பர்மா இந்தியாவிலிருந்து பிரித்து தமிழ்நாட்டில் மேலே உருவாக்கப்படுறது எல்லாமே 1937. ஓகேங்களா? அப்போ இங்கே பி தவறாக இருக்குது, இதுக்கான ஆன்சர் பி. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். இந்திய அரசியலமைப்பின் 3/2 பங்கு விதிகள் எந்த சட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது? ஸோ இந்திய அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய 3/2 பங்கு விதிகள் வந்து எந்த சட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது? சூப்பர் கைஸ், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? இந்திய அரசு சட்டம் 1935. ஸோ 1935 தான் என்ன பண்ணப்பட்டிருக்காங்க, நம்ம இந்திய அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய 3/2 பங்கு வந்து இதில் தாங்க எடுத்திருக்காங்க. அதிகமான பகுதிகள் வந்து இந்த இடத்துல தான் என்ன பண்ணப்பட்டுள்ளது, எடுத்தாளப்பட்டிருக்கு.
ஓகேங்களா? ஸோ இதை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் நிறைய விஷயங்கள் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இரட்டை ஆட்சி முறை வந்து பார்த்தீங்கன்னா ஒழிக்கப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா எதுனா மாகாணங்களில் இரட்டை ஆட்சி முறை வந்து பார்த்தீங்கன்னா ஒழிக்கப்பட்டிருக்கும். இதில் 1935 அது ரொம்ப ஒரு முக்கியமான வார்த்தை, அது நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போது 1935 இருந்தால் என்ன பண்ணியிருக்காங்க, அதிகமான அளவு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சட்டத்திட்டங்களை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? அப்போது இந்த கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதிகமான விதிகள் வந்து எங்கிருந்து இந்தியா அரசியலமைப்பில் எடுக்கப்பட்டது அப்படின்னா 1935 அரசு சட்டத்திலிருந்து என்ன பண்ணப்பட்டிருப்பாங்க, அதிகமான விதிகளை வந்து எடுத்திருப்பாங்க. ஓகே, அடுத்து பார்க்கலாம் பாருங்கள். ஜவஹர்லால் நேரு தலைமையில் எப்போது இடைக்கால அரசாங்கம் அமைக்கப்பட்டது? ஓகேங்களா? ஸோ ஜவஹர்லால் நேரு தலைமையில் எப்போது இடைக்கால அரசாங்கம் அமைக்கப்பட்டது? ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமானதுங்க இதெல்லாம். சூப்பர். எப்போங்க? செப்டம்பர் 2 1946. ஓகேங்களா? ஸோ ரெண்டு ஆப்ஷன்ஸ் வச்சுட்ருக்கோம். ஓகேங்களா? இதில் ஒன்று 12ன்னு வந்திருக்கணும். ஸோ ரெண்டுத்துல இது நீங்கள் கெஸ் பண்ணியிருந்தாலும் கரெக்டு தான். ஓகேங்களா? ஸோ டைப் பண்ணுறப்ப மிஸ் ஆயிருங்க. September 2 1946. So September 2 1946 தான் வந்து பார்த்தீங்கன்னா இடைக்கால அரசாங்கம் அமைக்கப்பட்டிருக்கும். ஏன்னா கேபினட் தூதுக்குழு 1946 கேபினட் தூதுக்குழு வந்திருப்பாங்க. ஸோ அந்த கேபினட் தூதுக்குழுவில் 3 பேர் இருந்திருப்பாங்க, Pethick Lawrence, AB Alexander, Stafford Cripps. So இவங்க தான் என்ன பண்ணியிருப்பாங்க, அறிக்கையை வந்து மே 16 1946 சமர்ப்பிச்சிருப்பாங்க. அதன் அடிப்படையில் என்ன பண்ணியிருப்பாங்க, ஸோ நீங்கள் என்ன பண்ணியிருப்பாங்க, இடைக்கால அரசாங்கத்தை வந்து நீங்கள் ஏற்படுத்திங்கன்னு இருப்பாங்க. ஜவஹர்லால் நேரு தலைமையில் செப்டம்பர் 2 1946 இடைக்கால அரசாங்கம் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அடுத்து இந்தியா பாகிஸ்தான் இரு நாடுகளாக பிரிக்கப்படுவதை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது எது? ஸோ இந்தியா பாகிஸ்தான் இரு நாடுகள் அதிகாரமாக பிரிக்கப்பட போகுதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதல்ல அதிகாரப்பூர்வமாக அறிவித்த அந்த சட்டம் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? ஜூன் 3 திட்டம் ஏ தாங்க. ஓகேங்களா? ஸோ ஜூன் 3 திட்டம் அப்படின்னா மவுண்ட் பேட்டன் திட்டம். ஸோ மவுண்ட் பேட்டன் திட்டம் தான் எப்படி அழைக்கப்படுதுங்க? ஜூன் 3 திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஏன்னா ஜூன் 3 1947 மவுண்ட் பேட்டன் வெளியிட்டிருப்பார். ஸோ ஜூன் 3 1947 மவுண்ட் பேட்டன் வெளியிட்டதால் இது எப்படி அழைக்கப்படுதுன்னா ஜூன் 3 திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுதுங்க. ஓகேங்களா? அப்போ ஜூன் 3 திட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்க, இந்தியா பாகிஸ்தானை நாங்கள் பிரிக்க போகிறோம் அப்படின்றத அதிகாரப்பூர்வமாக வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அறிவிச்சிருப்பாங்க. இதை காங்கிரஸும் முஸ்லீம் லீக்கும் ஏற்றுக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் தான் அதனோட ப்ராசஸ் வந்து நடந்திருக்கும். ஓகேங்களா? சரி, உங்களுக்கான இந்த வீடியோக்கான கேள்வி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப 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 முக்கியம். ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்வி. பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் இந்திய சுதந்திர சட்டம் நிறைவேற்றப்பட்ட நாள் எது? நம்ம பார்த்தோம் இல்லையா, ஜூன் 3 1947 மவுண்ட் பேட்டன் அறிவிச்சிட்டார், இந்தியாவை பாகிஸ்தானை பிரிக்க போகிறோம், உங்களுக்கு சுதந்திரம் கொடுக்க போகிறோம். அப்போது இதை பற்றின ஒரு சட்டத்திட்டத்தை என்ன பண்ணுவோம், அவங்க பாராளுமன்றத்தில் பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றுவாங்க இல்லைங்களா? அப்போ பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் இந்தியாவோட சுதந்திர சட்டம் நிறைவேற்றப்பட்ட நாள் என்று இதாங்க உங்களுக்கான கேள்வி. ஸோ 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். ஸோ எது உங்களுக்கு ஆன்சர் வரும் அப்படின்றத தெளிவாக பார்த்துங்க.
அதுக்கான ஆன்சர் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ கூடவே லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் என்ன பண்ண முடியும், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு எடுத்து வந்து சேர்க்க முடியும். ஸோ வீடியோ பார்த்தவங்க எல்லாருமே ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் இன்னொன்று நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்கிறதுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பாக அந்த 10 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டாபிக் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடுத்த டாபிக் இந்திய அரசியலமைப்பின் உருவாக்கம். ஸோ எப்படி வந்து இந்திய அரசியலமைப்பு உருவாச்சு அப்படின்றத நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஸோ அந்த டாபிக் நீங்கள் என்ன பண்ணுங்கள், படிச்சுட்டு தயாராக இருங்க. கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணலாம், அதுலேருந்து ஒரு முக்கியமான ஒரு 10 கொஸ்டின்ஸ் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.